அனைவருக்கும் வணக்கம் நட்சத்திர பொது பலன்கள் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் இயல்பா இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் இவருடைய குடும்ப வாழ்க்கை மேலும் தொழில் வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை இவருடைய பொருளாதார சூழ்நிலை இவருடைய கல்வி நிலை மேலும் இவருடைய திருமண வாழ்க்கை வாழ்க்கை உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிடிஷனை டீடைலாக கவர் பண்ணிருக்கும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெர்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன்

கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட சுத்தமாகவே இருக்காரு ஆகவே நேர்மையானவர்களா இருப்பாங்க எல்லாரிடமும் அன்பு காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க அப்படி ஒரு அற்புதமான குணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் ஏன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா தாய்மையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஆகவே இவர்கள்ட்ட தாய்மை பண்பு அப்படிங்கிறது மிகுந்து காணப்படும் யாராச்சும் கஷ்டத்தோட வராங்கன்னா அவங்களை அரவணைச்சி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிறந்த ஆறுதலையும் அன்பையும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் கூடிய மனம் புண்படும் பாரி யாராச்சும் பேசிட்டாங்கனாக்கா அதை தாங்கிக்க மாட்டாங்க எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க அது மட்டும் சிறந்த கற்பனை வளம் இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும் நிறைய கற்பனை காண்பாங்க மேலும் படைப்பாற்றல் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க சில சமயங்களில் மனசஞ்சலங்களால் அமைதி இழந்து காணப்படுவாங்க யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப வருத்தப்படுவாங்க ஸோ அது இவர்களுடைய இயற்கை குணமாக இருக்கு அது மட்டும் கடினமாக உழைக்கும் திறன் கொண்டவர்களா இருப்பாங்க யார் என்ன சொல்லட்டும் நான் கரெக்டாக உழைப்பேன் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற வெற்றியும் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல எந்த ஒரு தவற

நிறைந்ததாக தான் இருக்கும் பட் இருந்தாலும் தன்னுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம ஜன கொண்டவர்களா இருப்பாங்க அது இந்த நட்சத்திரத்துடைய ஒரு இயற்கை குணம் ஜன கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இவர்கள் வந்துட்டு இந்த கலைத்துறை சினிமா துறை இதுல எல்லாம் ஒரு பெரிய கலைஞரா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம குடும்பம் மற்றும் சமுதாய நீதிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு ஸ்பெஷலான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்றதுல ஆர்வமாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்றதுல வல்லவர்களா இருப்பாங்க எளிமையா கட்டுப்பாங்க எவ்வளவு கடினமான விஷயத்தையும் ரொம்ப குயிக்கா அப்படியே லேர்ன் பண்ணிப்பாங்க சோ அது இவர்களுடைய ஒரு தனிப்பட்ட தனித்துவமான ஒரு குணம் ஒரு பண்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே சமயத்துல பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு அவர்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்கள் எப்போதும் சுதந்திரமா இருக்கணும் யாருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதே போல பெரியவர்களுடைய அறிவுரைகளை மதித்து நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த மொழி பாடங்கள்ல பண்டிதர்களாக இருப்பாங்க நிறைய வகையான மொழியை கத்துக்கிறது அதுல ஏதோ ஒரு வகையான அடிஷனலா ஏதாச்சும் ரெண்டு லாங்குவேஜ் கத்து வச்சிருப்பாங்க அப்படின்னா ஒரு லாங்குவேஜ் கத்து வச்சிருப்பாங்க ஆகவே அந்த மொழி பாடங்கள்ல ஒரு சிறந்த வல்லமை இவர்களுக்கு இயற்கையாவே இருக்கும் அதே போல அந்த பசித்தவர்களுக்கு உணவு அளிக்கிறதுல ஆர்வமா இருப்பாங்க மனதார பசித்தவர்களுக்கு உணவுகள் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க தன்னுடைய கையால சமைச்சு கொடுப்பாங்க அதெல்லாம் இவர்களுடைய ஒரு இயற்கை குணமா இருக்கு மேலும் இவர்களுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தோம்னாக்கா வருங்காலத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முன்கூட்டி முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய உணரக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும் அது இவர்களுடைய ஒரு தனித்துவமான குணமா நம்ம பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம பெண்கள் வட்டாரத்துல கொஞ்சம் பிரபலமா இருப்பாங்க பெண்கள்கள் பெண்கள் விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த தங்க ஆபரணங்களையும் உயர்ந்த ரத்தினங்களையும் அணிவதில் ஒரு ஆர்வம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் மேலும் எவ்வளவு ஒரு கஷ்டகரமான துன்பகரமான ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலுமே அதுல அதிர்ந்து பேசாம மென்மையான குணத்தோட அணுகக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும் இதனாலேயே இவர்களை எல்லாருக்குமே பிடிக்கும் அதே போல எவ்வளவு மோசமான சூழ்நிலைகளா இருந்தாலும் அதை தனக்கு சாதக ஒழுக்கமா திருப்புறதுல வல்லவர்களா இருப்பாங்க அதுல கை தேர்ந்தவர்களா இருப்பாங்க அதிகமா பேச மாட்டாங்க எதா இருந்தாலும் செயல்கள் தான் அதிகமா பேசாம செயல்கள் மூலமா தன்னுடைய பதில் அப்படியே ரிப்ளைவா கொடுப்பாங்க செய்து காட்டிட்டு தான் எதா இருந்தாலும் அவங்க பேசுவாங்களே அப்படி ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும் அது மட்டும் இல்லாம சிறந்த படைப்பாற்றல் திறனும் கற்பனை வளமும் இவர்கள் கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால நிறைய அந்த கதைகள் எழுதுறது கட்டுரைகள் எழுதுறது ஏதாச்சும் புதுசா ஒரு ஜேனர்ல ஏதாச்சும் ஸ்டோரியை கிரியேட் பண்றது இதெல்லாம் இவர்களுக்கு இயற்கையாவே வரும் அது மட்டும் இல்லாம இவர்கள் பெரும்பாலும் மன அமைதியை தக்க வச்சுக்கணும் ஏன்னா பெரும்பாலும் இவர்கள் மன அமைதியை இழந்து தேவையில்லாத விஷயத்துல யோசிச்சு ரொம்ப குழப்பிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச வரைக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயத்துல தலையிடாம இருந்து மன அமைதியை தக்க வச்சுக்கிறது இவர்களுக்கு மிகுந்த வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அதே போல இவர்களுடைய அழகும் ஆடம்பரமான வாழ்க்கையும் மற்றவர்களை பொறாமைப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படி ஒரு வல்லமை இவர்கள்ட்ட இருக்கும் மேலும் இவர்கள் வந்துட்டு கடினமான உழைப்பை மேற்கொண்டு தன்னுடைய படைப்பாற்றலாலும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறாங்க எவ்வளவு கரடுமுரடான ஒரு பாதையில இவர்கள் பயணித்து வந்தாலும் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் இவர்களுடைய வாழ்க்கையானது

இருக்கிறதுனால மற்றவர்கள் செய்த தவறுகளை மன்னித்து மறந்து விடுவார்கள் மனதில் சுத்தமா வந்த வஞ்சகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது பெரும்பாலும் இவருடைய ஆர்வம் அப்படிங்கிறது இந்த திரைப்படம் சார்ந்த துறைகள் பக்கம் தான் போகும் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் மேலதான் போகும் எதையும் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த பள்ளிக்கூடம் கல்லூரி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அந்த கலை தொடர்பான போட்டிகளில் கலந்து கொண்டு அதுல பரிசு பெறக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் தன்னுடைய வாழ்க்கை துணையோட விட்டுக் கொடுத்து அனுசரிச்சு போகக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்ததான் இவருடைய கல்வி நிலை அப்படிங்கிறது எந்த மாதிரியான சுச்சுவேஷன் கான்ஸ்டலேஷன்ஸ்ல போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திறமையான சிற்பிகளாகவும் நடனம் மற்றும் இசைத்துறையில கலைஞர்களாகவும் இயக்குனர் சார்ந்த விஷயங்கள்லையும் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆகவே படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவுல ஆர்வம் அப்படிங்கிறது இருக்காது அதே சமயத்துல படிப்புல ஒரு ஒரு சமயம் முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இதை எப்படியாச்சும் முடிச்சே ஆகணும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தே ஆகணும் முடிவு எடுத்துட்டாங்கன்னா இவர்களை அடிச்சுக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆளே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுத்துருவாங்க தன்னை குறைத்து இட போட்டவர்கள்ட்ட செயல் மூலமா செய்து காட்டிட்டு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் குறைவாக இருக்கும் குறைந்த ஆர்வமாக இருந்தாலும் அது இவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் அடுத்த தொழில் உத்தியோகம் போது திறமை குறைவானவராக இருந்தாலுமே பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏதாச்சும் சின்ன சின்ன தொழில்களை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க ஏன்னா இரண்டாவது அரச கிரகம் சந்திரன் சூரியன் ராஜா என்றால் சந்திரன் ராணி ஆகவே பெரிய அளவுல ஆளுமை தன்மை இல்லைனாலும் ஒரு செட் ஆப் பீப்புளை கவர்ந்து தன்னுடைய பேச்சை கேட்க வைக்கிறதுல இவர்கள் வந்து ஒரு வல்லவர்களா இருப்பாங்க மேலும் இவருடைய தொழிலாளர்களை வந்து சரிசமமா நடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க ஒருவேளை இவர்கள் யாராச்சும் உத்தியோகம் பாத்துட்டு இருக்காங்கனாக்கா இவங்க பணிபுரியக்கூடிய இடமா இருக்கட்டும் அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு உயர் பதவியில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவர்களுக்கு கீழ்நிலையில வேலை செய்யக்கூடிய அந்த நபர்களை வந்து அனுசரித்து அன்பு பாராட்டி அவர்கள்ட்ட சரிசமமா நடந்து கொண்டு கீழ்நிலையில உள்ளவர்களுடைய அன்பை வரைக்கும் இவர்கள் பெற்றிருப்பார்கள் மேலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கதை கட்டுரை நாடகம் சார்ந்த விஷயங்களை எழுதுறதும் மேலும் இந்த சினிமா ஃபீல்டுல அதிகமா ஆர்வம் காட்டுறது அதே போல இந்த உணவு விடுதி ரெஸ்ட் லாஜ் உரிமையாளர்கள் பால் பண்ணை மற்றும் இந்த கரும்பு சார்ந்த துறைகள்ல வல்லுநர்களாகவும் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஏதோ ஒரு துறையில இவர்கள் டிராவல் பண்றதுக்கு மேக்சிமம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதே போல இந்த விற்பனை துறையில சம்பாதிக்கும் திறன் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதே போல இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரத்திலும் இவர்கள் வந்துட்டு பெரிய அளவுல நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுகிறார்கள் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்து பார்க்கும்போது இந்த பீல்டுல ஏதோ ஒரு விஷயத்துல நுழையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அடுத்த குடும்பம் பெரும்பாலும் இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு பார்க்கும்போது

நிச்சயமாக இவர்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு செல்வமும் செல்வாக்கும் உடையவர்களாக மாறிவிடுகிறார்கள் அதே போல அந்த காதல் திருமணம் இவர்களுக்கு கை கூடி வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் காதல் திருமணம் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அதே போல பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க சுகபோக வாழ்க்கையை விரும்புவதால் சோம்பேறி தனமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை அந்த சோம்பேறி தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஃபேமிலி கூட நல்லா என்ஜாய்மெண்ட் பண்றது மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறது இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பா இருக்கும் பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் சுபிக்ஷமா அமைஞ்சிருது நூத்துல ஒரு மூணு நாலு பேருக்கு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாம போகுது அது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பான முறையிலையும் அமைதியான முறையிலையும் அமைகிறது அடுத்தாக இப்படி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து சந்திரன் வந்துட்டு உங்களுடைய ராசியில உச்சமாவார் ஆகவே இந்த அடிக்கடி இந்த ஜல சம்பந்தமான நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதாவது நீர் சார்ந்த வகையில் வரக்கூடிய நோய்கள் மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த முகப்பரு கண் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் மூக்கு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் மேலும் இந்த தொண்டை சார்ந்த இடங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனைகள் சளி தொந்தரவு இதை சார்ந்த விஷயங்கள் மேலும் மூட்டு வழி ஒரு சிலருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது சிறப்பா இருக்கும் இது வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஜென்ரல் ப்ரடிக்ஷனா பார்த்தோம் இப்ப இன்னும் கொஞ்சம் டெப்தா இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பாதம் வாரியா ஒரு சில பலன்களை நம்ம பார்க்கலாம் அதாவது ரோகிணி நட்சத்திரத்துல மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு அந்த நான்கு பாதத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம் அதே போல உங்களுடைய நட்சத்திரம் என்ன ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும் நிறைய பேருக்கு என்ன நட்சத்திரம் தெரியும் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெரியாது உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து என்ன நட்சத்திரம் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கோங்க சோ அந்த கிளியாரிட்டியோட இந்த பலன்களை பாருங்க இப்போது இந்த ரோகின் நட்சத்திரத்துடைய முதல் பாதத்தில் பிறந்த கூடிய குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும் இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோனாக்கா நட்சத்திர அதிபதி பார்த்தோன்னாக்கா சந்திர பகவான் ராசி அதிபதி சுக்ரன் அதே போல நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான் வருவார் ஆகவே

கட்டுரைகளை வாரி வழங்குவாங்க விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு ஆகவே படிப்புல அவ்வளவா இவர்கள் அக்கறை காட்டுறது கிடையாது இதனாலேயே ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா படிப்புல ஏதாச்சும் தடை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இந்த பாதத்துல பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த காதல் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க காதலித்த பெண்ணையை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த பாதத்துல பிறந்தவர்களுக்கு அதிக அளவுல கிடைக்குது அதே போல அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க முன்கோபம் காரணமாக மற்றவர்களிடம் கடுமையாக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க ஏன்னா செவ்வாய் அதிபதியா வரதுனால முன் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும் அதான் இவருடைய ஒரு பெரிய மைனஸ் நம்ம எடுத்துக்கலாம் ஆனாலும் உடனே மறந்து அதை சமாதான கூடிய உயர்த்தக்கூடியவர்களா இருப்பீங்க எந்த அளவுக்கு கோபம் படுறீங்களோ அதே அளவுக்கு டக்குன்னு காம் டவுன் ஆயிடுவீங்க டக்குன்னு ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க அதே போல இந்த காரமான உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியவர்களா இருப்பீங்க தற்பெருமை அதிகமாக பேசக்கூடியவர்களா இருப்பீங்க தற்பெருமை அதிகமா கொண்டவர்களா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம உங்க நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால அந்த காவல் ராணுவம் சார்ந்த விஷயங்கள் இந்த துறைகள் எல்லாம் பெரிய அளவுல சாதனை படைக்கக்கூடியவர்களா விளங்குவாங்க குறிப்பா காவல்துறை அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ்ல ஏதாச்சும் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதே போல நினைத்ததை எப்படியும் அடைந்து விடக்கூடிய அந்த ஒரு மனோபலம் மனோ தைரியம் அப்படிங்கிறது இவர்கிட்ட அதிகமா இருக்கும் அடுத்த ரோஹிணி நட்சத்திரத்துடைய இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திராதிபதி சந்திர பகவான் ராசி அதிபதி சுக்கரன் அதே போல நவாம்ச அதிபதி சுக்கரன் ஆகவே இவருடைய காம்போ எப்படி வருதுன்னா சந்திரன் பிளஸ் சுக்கரன் பிளஸ் சுக்கரன் இந்த காம்போல இவர்கள் வருவாங்க ஆகவே இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தோம்னாக்கா சாந்தமான சாத்வீக குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் எப்போதும் அமைதியா பொறுமையா இருப்பாங்க எப்படிப்பட்ட நெருக்கடியாக

காரியத்தை கூட சவாலாக எடுத்துக்கொண்டு அதை முடித்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க மென்மையான சுபாவம் இவர்கள்ட்ட அதிகமாக வெளிப்படும் அப்படிங்கிறதுனால அன்புக்கு அடிபணியக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்கள் வந்து இந்த கணினி துறை அதே போல இந்த கணிதத்துறை ரசாயன துறை இது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு காட்டுவாங்க எடுத்த காரியத்துல எத்தனை தடை வந்தாலும் விடாபிடியா இருந்தா அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா இந்த தர்ம சிந்தனை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் அதிகமான ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிட துறையில் ஒரு ஆர்வமும் அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நட்சத்திராதிபதி சந்திரன் ராசி அதிபதி சுக்கரன் நவாம்சாதிபதி புதன் பகவான் வருவார் ஆகவே இவருடைய காம்போ எப்படி எடுத்துட்டு போதுனாக்கா சந்திரன் பிளஸ் சுக்கரன் பிளஸ் புதன் இந்த காம்போல இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் வருவாங்க ஆகவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவுல சுகபோக வாழ்க்கையை வாழ விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சுய முயற்சியால் முன்னேற வேண்டும்

அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும் மேலும் இந்த கதை கவிதை எழுதுறதுல ஆர்வமும் அதுல ஒரு திறமையும் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அது மட்டும் பள்ளி கல்லூரிகள்ல ஆசிரியர்களால பாராட்டப்படக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்கள் வந்து இந்த இனிப்பு சுவையை விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க பிள்ளைகளிடம் அதிக பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்க எந்த துறையாக இருந்தாலும் வித்தியாசமாக செயல்பட்டு சாதனை படைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பல விஷயங்களை செய்வதை விட ஒரு விஷயத்தை வித்தியாசமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் மேலும் இந்த மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரிகளை இனம் கண்டறிந்து அவர்களை ஒதுக்க

ஆகவே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணும்போது எப்போதும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எல்லோரும் சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல கோபத்தினால் திருத்துவதை விட கடுமையான சொற்களால் திருத்துவதை விட அன்பினால் திருத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க அது மட்டும் வாழ்க்கை துணையிடம் மாறாத காதல் கொண்டவர்களாக இருப்பாங்க அதே போல சந்திர நவாம் சாதிபதி ஒருவரை சரியாக எடை போடுறதுல அதாவது மிகச்சரியா எடை போடுறதுல வல்லவர்களா இருப்பாங்க இதனால யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது யார்ட்டையும் ஏமாந்து போக மாட்டாங்க டக்குன்னு யாரையும் நம்பவும் மாட்டாங்க யார் எப்படிப்பட்டவங்க டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க அதே போல இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அதுல ஒரு வல்லவர்களாக இருப்பாங்க இதன் காரணமாகவே பலரும் தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி வரக்கூடிய நபராக உங்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோட வருவாங்க உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்கனாக்கா அந்த பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் ஒரு இயற்கை சக்தி உங்கள்கிட்ட இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பிதுர் வழியில சொத்துக்களும் தாய்மாமன் வழியில சொத்துகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு மற்றவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய ஒருளா இருப்பாங்க எப்போதும் நண்பர்களோட தான் பெரும்பாலும் விரும்பக்கூடிய ஊர்களா இருப்பாங்க வீட்டிலும் அவ்வப்போது உறவினர்களுடைய வருகையால மகிழ்ச்சி அடையக்கூடிய ஊருலாம் இருப்பாங்க மேலும் இந்த நான்காம் மாதத்தை சேர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா ஜோதிடம் இது சார்ந்த துறைகளில் பெரும்பாலும் புகழ் பெற்றவர்களா இருப்பாங்க அதில் புகழ் அடையக்கூடிய உருளா ஓகே ஃபைனலாக அந்த ரோகின நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வழிபடலாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடலாம் அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும் மேலும் இந்த வெங்கடேச பெருமாள் அந்த கடவுளையும் நீங்க வழிபடலாம் இந்த இரண்டு கடவுளும் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுளா அமைது ஆகவே இந்த ரோஹி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கடவுளை வழிபட்டு வர மன அமைதி மன தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும் ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு மன தெளிவும் மன அமைதியும் கிடைச்சிட்டாலே உங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிடும் அதாவது மனம் தெளிவாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் வலிமையாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் வலிமையாக இருந்தால் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும் இந்த தன்னம்பிக்கை பிறந்துவிட்டால் நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க சோ இதுதான் இதுல உள்ள ஒரு சிம்பிளான ஒரு சூட்சமம் ஒரு புரிதலோட செயல்படும் போது நல்ல பலன்களை நிச்சயமா நம்மளால அனுபவிக்க முடியும் மேலும் இந்த ரோகிணி நட்சத்திரம் ஒரு அற்புதமான நட்சத்திரம் நல்ல ஒரு தன்மை நல்ல ஒரு குணம் ஒரு புதிய விஷயத்தை கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு இயற்கையாவே இருக்கும் மேலும் ஒளி மிகுந்த ஒரு நட்சத்திரம் அதிக ஒளிரும் தன்மை கொண்ட ஒரு நட்சத்திரம் அதனாலேயே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பிரபலமா இருப்பாங்க ஒரு ஒளி மிகுந்து காணப்படுவாங்க இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயம் அதே போல அவருடைய வாழ்க்கை முறை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா எல்லாத்தையுமே பார்த்திருக்கோம் மேலும் பாதம் சாரியான பலன்களையும் நம்ம பார்த்தாச்சு இது உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது எவ்வளவு பர்சன்டேஜ் மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல வேற என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கறதையும் கமா செக்ஷன்ல சொல்லுங்க அது சார்ந்தும் நான் நிறைய ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றேன் மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி ராசி லக்னம் பிறந்த தேதிகளுக்கான பொது பலன்கள் எப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு காம்போ நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதையும் நீங்க டைம் இருக்கும் போது செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அதே போல மாத பலன்கள் வருட பலன்கள் கோச்சார சனி பெயர்ச்சி பலன்கள் கோச்சார குரு பெயர்ச்சி பலன்கள் ராகு கேது பெயர்ச்சு பலன்கள் இந்த காம்போவும் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கோம் ஸோ அந்த வீடியோவையும் டைம் இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்க அதிலையும் ஏதோ ஒரு குறைந்தபட்சமாச்சும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பீ குல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள்